அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். இந்த பதிவில் விநாயகர் சதுர்த்தியின் போது வாங்குகிற விநாயகர் சிலைகளை பற்றி சிந்திக்கலாம். நம்மில் பல பேருக்கு இதற்கான பதில் இல்லாமல் இருக்கலாம். நம் பிள்ளைகள் நம்மிடம் வந்து கேட்டால் தயங்கலாம் பதிலின்றி. ஒருவேளை இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நீரின் வளத்தை காக்க வேண்டும். அதற்கு களிமண்ணால் செய்த இந்த விநாயகர் சிலைகளை நீரில் கரைக்கும் போது நீரின் வளம் காக்கப்படுகிறது. மணல் திருடப்படுகிற இந்த காலத்தில் மண்ணை திரும்பவும் சென்று நீர்நிலைகளில் சேர்ப்பதும் நம் கடமைதானே. அது மட்டுமன்று, இந்த தொழிலை செய்கிற மண்பாண்ட தொழில் செய்கிற, சிற்பம் செய்கிற தொழிலாளர்களின் நலன் காப்பதும் நம் கடமை. இந்த திருவிழா அதற்கு உதவிகரமாக இருக்கும் அல்லவா? தயவு செய்து சிறு தொழிலாளர்களிடம் சென்று இயற்கை முறையில் சுத்தமான களிமண்ணால் செய்த விநாயகர் சிற்பங்களை வாங்குங்கள். அவர்களின் வாழ்வாரத்தை வாழ்வாதாரத்தை முன்னேற்ற உதவுங்கள். பிள்ளையார் அந்த வடிவில் உங்கள் வீட்டில் வரட்டும். இந்த மூன்று நாட்களோ ஐந்து நாட்களோ மட்டும்தான் அவர் உங்கள் இல்லத்தில் தங்குவாரா என்ன? எங்கும் வியாபித்திருப்பவன் இறைவன். எல்லா நாளும் எல்லா நேரங்களிலும் நினைத்த மாத்திரத்தில் வந்து அருளக்கூடியவர் கணபதி. ஒவ்வொரு பண்டிகைக்கு பின்னாலும் ஒவ்வொரு சடங்கிற்கு பின்னாலும் ஏதோ ஒரு சமுதாயத்தின் நலனையோ இயற்கையின் நலனையோ கருத்தில் கொண்டே நம் முன்னோர்கள் அவற்றை உருவாக்கியிருக்கிறார்கள். அதை தயவு செய்து நாம் பின்பற்றுவோம். கேள்விகள் எழுப்பப்படும், அவை நன்மைக்கே. நல்ல முறையில் அதற்கான பதிலை ஒருவேளை நாம் தர மறந்தோமானால், தவிர்த்தோமானால் அவை வேறு வகையில் நிராகரிக்கப்படும். பதில் தரவில்லை என்றால் கேட்கப்பட்டவரின் எண்ணம் ஈடேறக்கூடும். எதிர்மறை கேள்வியாக இருந்தால், நம் பிள்ளைகள் கேட்டால் அறியாமையால் ஏற்படும் கேள்வி, நம் கடமை அவற்றை புரிய வைப்பது, விளங்க வைப்பது நல்ல பதிலின் மூலமாக. இந்த பதிவு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்று நம்புகிறேன். மற்றும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் கைகூப்பி கேட்கிறேன், தயவு செய்து களிமண்ணால் ஆன இயற்கை முறையில் உருவாக்கப்பட்ட விநாயகர் சிலைகளை வாங்குங்கள். வேதிப்பொருட்கள் கலந்த விநாயகர் சிலைகளை தவிர்த்து விடுங்கள். நீர்நிலைகளை மாசுபடுத்துகிற எந்த செயலையும் நாம் செய்யாமல் இருப்பது நமது கடமை. நீர்நிலைகள் என்பவை, மண் என்பது பஞ்சபூதங்கள் தானே, அவற்றை பாதுகாப்பது நம் கடமை. நம் குழந்தைகளுக்கு நாம் அதை எடுத்துரைப்போம். இந்த விநாயகர் சதுர்த்தியை அழகான களிமண் சிற்ப சிற்பத்தில் செய்த விநாயகரை வரவேற்று நல்ல முறையில் கொண்டாடுவோம். நன்றி.